இந்த ஒரு குட்டி பையன் தன்னோட ஆர்ம் ஸ்ட்ரென்த்தை பிராக்டிஸ் பண்ணுன்றக்காக இந்த ஒரு பார்ல தொங்குறான். ஆனா அவனால மறுபடியும் கீழே வரவே முடியல. அவனும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்றான். ஆனா அவனோட கைகளை அவனால கீழே இறக்கவே முடியல. உடனே இவனோட டீச்சரும் வந்து இவனை பிடிச்சி கீழே இழுக்கிறாங்க. ஆனா அவங்களாலையுமே சுத்தமா ஹெல்ப் பண்ண முடியல. அப்பதான் அவங்களுக்கு கிடைச்ச அந்த மேஜிக் புக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல போட்டிருக்கு, இது ஒரு லேடர் monster, பல வருஷங்களா தூங்கிட்டு இருந்திருக்கு, இப்பதான் எழுந்திருக்கு. இதுல யார் ஏறினாலும் அவங்கள அது திருப்பி விடவே விடாது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு லேடர் மான்ஸ்டரும் மூவ் பண்ணி நடக்க ஆரம்பிக்குது. இவனை காப்பாத்துறதுக்காக இவனோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே அந்த ஒரு லேடர்ல ஏறிக்கிறாங்க. அப்பதான் அந்த ஒரு புக்ல போட்டிருக்கு, இந்த ஒரு லேடர் monster 10,000 அடி வானத்துல போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் கீழே விடும். கீழே புக்கு படிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன பையனும் அவங்களை காப்பாத்த எவ்வளவோ ட்ரை பண்றான். ஆனா என்ன பண்ணியுமே அவனால அவங்களை காப்பாத்த முடியல. அந்த லேடர் monster கொஞ்சம் கொஞ்சமா பறக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் நம்ம சாக போறோம் அப்படின்னு சோகமா போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த குட்டி பையன் ஒரு பறக்கிற மான்ஸ்டரோட இவங்களை ஓவர்டேக் பண்ணி பறந்து வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து எல்லாரும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. உடனே இவனுமே அந்த புக்கை வச்சு அந்த மான்ஸ்டரை மறைய வச்சிடறான். ஆனா அந்த லேடர் மான்ஸ்டர்ல தொங்கிட்டு இருந்த எல்லாரும் கீழே விழுந்துடுறாங்க. உடனே இவன் தன்னோட பறக்கிற monster யூஸ் பண்ணி அவங்க எல்லாரையுமே காப்பாத்திடுறான். இதோட பார்ட் 2 பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.